வணக்கம், இது Husky Sleeping Stories, உங்கள் இனிமையான உறக்கத்திற்கான இடம். இரவு நேரம் வந்துவிட்டது. உங்கள் மனதை அமைதியாக்குங்கள். கண்களை மெதுவாக மூடுங்கள். உங்கள் கனவுகளை மேலும் இனிமையாக்க ஒரு அழகான தமிழ் கதையை சொல்லப் போகிறேன். அமைதியாக இருக்கவும். மெதுவாக ஆழ்ந்த உறக்கத்திற்குள் செல்லுங்கள். இப்பொழுது கதை தொடங்கும். மெல்லிய இருட்டு பூமியை மிதமிஞ்சி இருந்தது. வானத்தில் நிலவு மெதுவாக மிதந்து செல்ல, நட்சத்திரங்கள் மெதுவாக இரவின் மனதுடன் பேசிக் கொண்டிருந்தன. நகரத்தின் ஓரத்தில் ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் இருந்த சிறிய வீட்டில் துளசி தனது தோட்டத்தில் அமைதியாக அமர்ந்திருந்தாள். அவளது கண்கள் வானத்தை நோக்கியிருந்தன. இன்று வானம் எவ்வளவு அமைதியாக இருக்கிறது என்று அவள் நினைத்தாள். அவளுக்கு எப்போதும் வானத்தை பார்ப்பதில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஆனால் இன்று வானம் புதுமையான ஒரு அழைப்பை அனுப்புவது போல இருந்தது. துளசி என்று ஒரு இனிய குரல் கேட்டது. அவள் அதிர்ச்சி அடைந்து சுற்றி பார்த்தாள். அருகிலிருந்த பெரிய ஆலமரம் மெதுவாக அசைந்தது. அதன் நிழலில் ஒரு ஒளி மெதுவாக தோன்றியது. அது சிறிய ஒரு ஒளிக்கணம் போல இருந்தது. ஆனால் அதிலிருந்து மிக மென்மையான ஒரு குரல் கேட்டது. நீ இன்று ஓய்வெடுக்க வேண்டும். மெல்லிய இசை போல் அமைதியை அனுபவிக்க வேண்டும். துளசி ஆச்சரியப்பட்டாலும் பயப்படவில்லை. அந்த ஒளி மெதுவாக நடந்து வந்து அவளது விரலில் ஒட்டியது. உடனே அவள் மனது மெல்ல ஒளிர காற்றில் மிதந்தது போல ஒரு உணர்வு பிறந்தது. நீ யார் என்று அவள் மெதுவாக கேட்டாள். நான் இரவின் மென்மை என்று அந்த ஒளி சொன்னது. நான் உன்னை ஒரு பயணத்திற்கு அழைக்க வந்துள்ளேன். துளசி கண்களை மூடினாள். அடுத்த கணம் அவள் மெல்ல வானத்தில் மிதந்து கொண்டிருந்தாள். நிலவு மிக அருகில் வந்தது போலிருந்தது. நட்சத்திரங்கள் அவளை சூழ்ந்து கொண்டிருந்தன. காற்று மெதுவாக அவள் உடலை வருடியது. அதில் ஒரு இனிய சங்கீதம் இருந்தது. இங்கு எல்லாமே அமைதியாக இருக்கிறது என்று அவள் மெதுவாக சொல்லிக் கொண்டிருந்தாள். என்னை சுற்றி என்ன இருக்கிறது? இது உன் மனதின் மகிழ்ச்சி என்று ஒளிக்கணம் சொன்னது. அமைதியான மகிழ்ச்சி. இங்கு எந்த பதற்றமும் இல்லை, எந்த கோளாறும் இல்லை. இது சுத்தமான அமைதி. துளசி மெல்ல சிரித்தாள். ஆனால் அவள் முழுமையாக அந்த அமைதியின் ஓசையாய் மாறிக்கொண்டிருந்தாள். இப்போது காற்று மெல்ல பாடிக்கொண்டிருந்தது. வானம் மெதுவாக ஆடிக்கொண்டிருந்தது. அவள் மனதில் ஒரு கனவு மலர்ந்தது. ஒரு மென்மையான இனிய கனவு. அமைதி அவளை முழு.
முழுமையாக ஆட்கொண்டது. துளசி மெதுவாக கண்களை மூடியாள். அவள் இனி உறக்கத்தில். எக்ஸ். உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை மறுபடியும் ஒரு புதிய இனிமையான கதையுடன் வருகிறேன். அதுவரை நிம்மதியாக தூங்குங்கள். இனிய கனவுகள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறக்காமல் செய்யுங்கள். நன்றி. Sweet dreams.